Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு செய்யக்கூடிய வளைகாப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அன்னைக்கு தான் ஆண்டாள் அவதரிச்சிருக்காங்க. உலக மக்களை காப்பதற்காக ஆண்டாள் அன்னையாக அவதரிச்சதால் இந்த தினத்தை ஒவ்வொரு வருஷமும் அம்மன் கோவில்களில் கோலாகலமாக கொண்டாடிட்டு வர்றாங்கன்னே சொல்லலாம். அதில் முக்கியமான ஒரு நிகழ்வு என்னென்னா அம்மனுக்கு வளைகாப்பு செய்கிறது. இந்த மாதிரி ஆடி பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு நம்ம வளைகாப்பு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால தான் காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து ஆடி பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு செஞ்சுட்டு வர்றாங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் வர்ற ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு வருதுங்க. ஸோ குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் மறக்காமல் ஆடிப்பூரம் அன்னைக்கு விரதம் இருந்து நீங்கள் அம்மனுக்கு வளைகாப்பு செஞ்சீங்கன்னா அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. ஸோ இந்த வருஷம் 7ஆம் தேதி ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ஆடிப்பூரம் வருது. ஸோ முந்தின நாளே வீட்டையெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பண்ணக்கூடிய நீங்கள் பூஜை அறையில் மஞ்சள் கலந்த தண்ணீரால் தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு நீங்கள் 7ஆம் தேதி காலையிலே எழுந்து குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு உங்களோட விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் உப்பு காரம் சேர்க்காத ஃபுட் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காலையிலே எல்லா பூஜைக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிருங்க. முந்தின நாளே வந்து நீங்கள் அம்மன் வளைகாப்புக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிருங்க. வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், வாழை இலை, முக்கியமாக ஒரு 2 டசனும் 3 டசனும் வளையல் வாங்கிக்கோங்க. Red colour, maroon colour, green, yellow இந்த மாதிரி அம்மனுக்கு பிடிச்ச கலரில் வந்து நீங்கள் கண்ணாடி வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா ஆடிப்பூரம் அன்னைக்கு நீங்கள் அம்மனுக்கு வளைகாப்பு செய்யக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:15 மணிலேருந்து 10:15 மணிக்குள்ளே பண்ணலாம். இல்லைனா 10:45 மணிலேருந்து 11:45க்குள்ளே நீங்கள் வளைகாப்பு பண்ணலாம். காலையில் வளைகாப்பு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய அந்த டைமில் தலவாழை இலை போட்டு அதில் தண்ணி தெளித்து ஃபஸ்ட்டு மஞ்சளில் பிள்ளையார் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வாங்கி வச்சுருந்தா அந்த வளையலையும் அதில் எடுத்து வச்சுருங்க. அப்புறம் ஒரு மணப்பலகை எடுத்து வச்சு அதை சுத்தம் பண்ணி அதில் சந்தனம் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி அதில் அம்மனுடைய ஃபோட்டோவை எடுத்து வச்சுருங்க. உங்கள் வீட்டில் எந்த அம்மன் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அதை எடுத்து வச்சு அம்மனுக்கும் நீங்கள் அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு அன்றைக்கி நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. ஒரு வளைகாப்பு ஒரு பெண்ணுக்கு நம்ம நார்மலாக என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அம்மனுக்கு பிடிச்ச உணவு வகைகள் ஏதாச்சும் ஒரு 3 வகையோ இல்லைன்னா 5 வகையோ வெரைட்டி ரைஸ் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு அதையும் அந்த வாழை இலையில் வச்சுருங்க. ஒரு டம்ளரில் பால் வச்சுருங்க. அண்ட் கொஞ்சமாக ஸ்வீட் ஏதாவது செஞ்சு வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து விளக்கு ஏற்றிக்கோங்க. ஸோ யூஸ்வலாக நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றுவீங்களோ அது கூட வந்துட்டு ஒரு அகல் விளக்கில் புதுசாக வந்து நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு அம்மனை மனதார வேண்டிக்கிட்டு உங்களோட வளைகாப்பு, அம்மனுக்கு செய்ய வேண்டிய வளைகாப்பை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அம்மனுக்கு வளைகாப்பு அப்படிங்கிறது நம்ம வாங்கி வச்சுருக்க அந்த வளையலை மாலையாக செஞ்சு அம்மனுடைய ஃபோட்டோவில் போட்டு விடுறது தான். ஸோ இந்த மாதிரி அம்மனுக்கு நீங்கள் போட்டு விட்டுட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அம்மனுடைய பாடல்கள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள், போற்றிகள் உங்களுக்கு எது தெரியுமோ அதை சொல்லி நீங்கள் அம்மனை நல்லா மனதார வேண்டிக்கோங்க. சீக்கிரம் எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் தாங்க தாயே அப்படின்னு சொல்லிட்டு அம்மனை மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் அம்மனுக்கு வளைகாப்பு செய்யுங்க. நிச்சயமாக வந்து அடுத்த ஆடி பூரத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அண்ட் அம்மனுக்கு போட்ட அந்த வளையலை குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் கையில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், சீக்கிரமே உங்களுக்கு நல்ல நியூஸ் கிடைக்கும்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தூபதீப ஆராதனைலாம் காட்டி பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் அம்மனுக்கு படைச்ச அந்த உணவு, அந்த நெய்வேத்தியத்தை வந்து நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து அதை ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி இந்த டைம் நீங்கள் ஆடி பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வீட்டில் வளைகாப்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கோவில்லையும் அம்மனுக்கு வளைகாப்பு செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த வளைகாப்புலையும் நீங்கள் கலந்துக்கோங்க. சீக்கிரமே உங்களுக்கு நல்ல நியூஸ் கிடைக்கும். Thank you.